Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மதுரை ஸ்பெஷல் மட்டன் கறி தோசை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டை, மட்டன் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் எடுத்து வச்சுருக்க அந்த மட்டன் மசாலாலே உப்பும் காரமும் இருக்குது. ஸோ அந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போது நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்னதாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் போல் கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மட்டன் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மதியம் லஞ்சுக்கு வச்சுருந்த ஒரு மட்டன் கிரேவியாக இருக்கலாம், இல்லை மட்டன் மசாலா, மட்டன் சுக்கா எது இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி தோசையில் ஊற்றலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சு ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. இது தோசை போல் ரொம்ப பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஆப்பம் போல் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டை கலவையை ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் முட்டை கலவை கலவையை ஊற்றிக்கிறேன். நல்லா சென்டரில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் நான் தூவிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் தூவிக்கலாம். அடுத்ததாக மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ சுற்றிலும் எண்ணெயை விட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். தோசை கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ தோசை ஒரு சைடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போது அது மேலே ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த முட்டை கலவை வந்து தோசை மாவோட ஒட்டி நமக்கு பிரியாமல் வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கறி தோசை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்மளோட ரெடி.
இதே ப்ரொசீஜரில் செஞ்சு பாருங்கள்.
கிட்ட கொண்டு வாங்க பிள்ளைய.
ஒரு ஒரிஜினல் ரோட்டுக்கடை மட்டன் கறி தோசை சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். பாய்.